அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy, Thiruvarur. So SI exam நம் குறைவான நாட்களில் நடக்க இருக்குது. ஸோ ஓப்பன் கோட்டா ஸ்டூடெண்ட் நீங்கள் அஸ் யூஸ்வல் படிக்கிற மாதிரி படிச்சுட்டே இருங்க. ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி ஃபுல் கவர் பண்ணி படிங்க. டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸ் நிறையா பேர் என்ன பண்ண முடியாது, ஃபுல்லாக படிக்க முடியாது. ஸோ அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா லாஸ்ட் மினிட் ப்ரிப்பரேஷன் மெட்டீரியல் அப்படின்னு நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மெட்டீரியல் எப்படி இருக்கும் அப்படின்னா சிலபஸ் பேஸ் பண்ணி உங்கள் நோட்ஸ் இருக்கும். அடுத்தது புக் பேஸ் பண்ணி ஒன்லைனில் இருக்கும். அடுத்து புக் பேக் இருக்கும், புத்தக பின்வினாக்கள். அடுத்து மேலும் அறிந்து கொள்ள இருக்கும். சயின்ஸுக்கு தனியாக, சோசியல் தனியாக, சைக்காலஜி பார்ட் 1 பார்ட் 2 தனியாக, tamil கிராமர், tamil எலிஜிபிலிட்டி 6வதுலேருந்து 10வது வரைக்கும் உள்ள புத்தகத்தை தொகுத்து உங்களுக்கு ஒரு 300 பேஜஸில் உங்களுக்கு கொடுத்துருப்போம். அடுத்து இங்கிலீஷ் கிராமர் டோட்டலாக உங்களுக்கு ஒரு 11 புத்தகங்கள் வரும். 3100 பக்கங்கள் இருக்கும். ஸோ இந்த மெட்டீரியல் மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு டாபிக் எடுத்தோம் அப்படின்னா 6வது 9வது 11வது ஒரு டாபிக் இருக்குன்னா தொகுத்து ஒரு இதாக கொடுத்துருப்போம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக படிக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதுக்கான ப்ரைஸ் வந்து 2700 ருபீஸ் தான் உங்களுக்கு. நீங்கள் கட்டணம் செலுத்தினதுலேருந்து உங்களுக்கு ஒரு 2 டேஸ் உங்களுக்கு கொரியர் வந்துடும். 8610556994. ஸோ வேணுங்கிற நண்பர்கள் வாங்கி பயன்படுத்திங்க. கண்டிப்பாக இது வந்து உங்கள் வெற்றியை உறுதி செய்யக்கூடியதாக இருக்கும். நீங்கள் எடுக்கிற மதிப்பெண்ணை விட கூடுதல் மதிப்பெண் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஒரு 15 புத்தகம் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ எஸ்ஐ தேர்வை நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா கான்செப்ட் பேஸ் பண்ணி படிக்கணும். நம்ம 35 டேஸ் ஸ்பெஷல் கோர்ஸ் நம்ம வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஃபுல் டெஸ்ட்டு போயிட்டுருக்கு. ஸோ சயின்ஸ் பார்த்தோம்னா இப்படி தான் இருக்கும். இயற்பியல், வேதியியல், உயிரியல் சிலபஸ் பேஸ் பண்ண notes, school book wise ஒன்லைனரு, புத்தக பின் வினாக்கள், மேலும் அறிந்து கொள்வோம். ஓகேவா? ஸோ டோட்டலாக பார்த்தோம்னா 1000 பக்கங்கள். ஸோ இண்டெக்ஸ் இப்படி தான் இருக்கும். அறிவியல் அறிஞர்கள் கண்டுபிடிப்புகள், பங்களிப்புகள், அளவீடுகள், விசை இயக்கம். ஸோ அந்த இம்பார்ட்டன்ட் 100 டாபிக் சொன்னோம்ல, அது பேஸ் பண்ணியிருக்கும். ஓகேவா? சாம்பிள் இப்படி தான் இருக்கும் மெட்டீரியல். அறிவியல் அறிஞர் கண்டுபிடிப்பு இப்படி இருக்கும். அளவீடுகள்லாம் எடுத்துக்கிட்டோம்னா இப்படி இருக்கும். அளவீடு டாப்பிக்கு நோட்ஸ் உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ அதிலே கான்செப்ட் பேஸ் பண்ணது இருக்கும். ஓகேவா? ஸோ சாம்பிள் மெட்டீரியல் பார்த்துங்க. இதிலே எல்லாமே ஸ்கூல் புக் பேஸ் பண்ணி உங்களுக்கு தரமான மெட்டீரியல் உங்களுக்கு வந்துருக்கும்.
அடுத்து ஹிஸ்ட்ரி. ஹிஸ்ட்ரியில் அதே போல் ஃபுல் மெட்டீரியலு சிலபஸ் பேஸ் பண்ணது, book back, important GK topic. இதில் இம்பார்ட்டன்ட் ஜிகே டாபிக் கொடுத்துருக்கோம் பார்த்தீங்களா, இதில் நிறைய கொஸ்டின் வந்து நம்ம pc எக்ஸாமுக்கு கேட்டிருக்காங்க. பாருங்கள், நாட்டின் பெயர், நாணயம், கண்டம், சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆரம்பித்து உங்களுக்கு ஆல் டாபிக் ஃபுல் மெட்டீரியல் உங்களுக்கு வந்து கவர் ஆகிருக்கும். இதில் நீங்கள் எந்த டாபிக் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணலாம், எடுத்து படிக்கலாம். தமிழ்நாட்டின் முதன்மைகள் எல்லாம் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அடுத்தது ஸ்கூல் புக் பேஸ் பண்ண ஒன்லைனர் அதெல்லாம் இருக்கும். ஸோ நாணயங்கள், தலைநகரங்கள் இப்படி இருக்கும். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சிந்து சமவெளி நாகரிகம் ஃபுல் நோட்ஸ் இருக்கும். இது ஹிஸ்ட்ரி சாம்பிள் மெட்டீரியலு. அடுத்து உளவியல். உளவியலை பொறுத்தவரைக்கும் என்னென்ன டாபிக் முக்கியமான டாபிக் இருக்கோ அந்த டாபிக் உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கோம். இது பார்ட் 1 பார்ட் 2வாக போட்டிருக்கோம். பார்ட் 1ல் 22 டாபிக். ஸோ என் வரிசைனா இப்படி இருக்கும். ஸோ அதே போல் பார்ட் 2வில் பார்த்தோம்னா உங்களுக்கு இந்த டாப்பிக்லாம் இருக்கும். கொஞ்சம் கூடுதலான மேக்ஸ் டாபிக் உங்களுக்கு இருக்கும். அடுத்து tamil எலிஜிபிலிட்டி மெட்டீரியல். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா tamil வந்து உங்களுக்கு வந்து இதாக இருக்குது. tamil எலிஜிபிலிட்டி 6ஆம் வகுப்பு செய்யுள், உரைநடை, துணைப்பாடம், இலக்கணம், நூல் நூலாசிரியர். அதேபோல் 7ஆம் வகுப்பு செய்யுள், உரைநடை, இலக்கணம் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். tamil எலிஜிபிலிட்டி மெட்டீரியல் தரமாக இருக்கும் உங்களுக்கு. இதை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஈஸியாக ரெஃபர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு 3 நாள் 4 நாள் படிச்சிங்க அப்படின்னா tamil எலிஜிபிலிட்டி நீங்கள் என்ன பண்ணலாம், கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? ஸோ tamil எலிஜிபிலிட்டி மெட்டீரியல் பயன்படுத்திங்க. அதேபோல் tamil இலக்கணம், ஸ்கூல் புக்கில் உள்ள கிராமர் நோட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அது அப்படியே உங்களுக்கு புக்காக உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ இது எல்லாமே ஒரு செட்டு. அதே போல் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் கிராமர், ஸ்கூல் புக்கில் உள்ள இங்கிலீஷ் கிராமர் எடுத்து அப்படியே கொடுத்துருக்கோம். ஸோ இந்த கொஸ்டின் அப்படியே டேரெக்டாக வரதுக்கு கொஸ்டின் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நம்ம எது எதுக்கு செலவழிக்கிறோம், ஜஸ்ட் ஒரு 2700 ருபீஸு உங்களுக்கு 11 புத்தகம் உங்களுக்கு வரும். ஸோ இதை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நிறையா விஷயங்கள் நம்ம வந்து தெரிஞ்சுக்கொள்ளலாம். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி என்ன பண்ணுங்கள், பயன்படுத்திங்க. ஸோ குறைவான புத்தகங்கள் தான் இருக்குது. உங்களுக்கு வந்து 3100 பக்கங்கள் வந்து நம்ம ஜெராக்ஸ் போட்டு அதை ஸ்டாப்லர் பின் அடித்து அதை வந்து புக்காக நம்ம ரெடி பண்ணி உங்களுக்கு கொரியர் பண்ணுறதுக்கு ஒரு லாங் ப்ராசஸ் இது, இடையில ஸ்டாப் பண்ணியாச்சு அது. இருந்தாலும் மாணவர்கள் இந்த டிபார்ட்மெண்ட் கோட்டா ஸ்டூடெண்ட்ஸு திடீர்னு நிறைய பேர் படிக்க இப்போ ஸ்டார்ட் பண்ணியிருப்போம். ஸோ உங்களுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், இது மறுபடியும் ஆரம்பிச்சிருக்கோம். 8610556994 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். வாய்ப்புகளை பயன்படுத்திங்க. நிறைய புத்தகங்கள், தேர்வுகள் எழுதுங்க. கல்விக்காக நிறையா என்ன பண்ணுங்கள், செலவீடு செய்யுங்க. அதுதான் உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். எத்தனையோ பேருக்கு 0.5 மார்க், ஒரு மார்க்லாம் வேலை போகுது. நமக்கு அதேமாதிரி போகக்கூடாது. இதுமாதிரி கூடுதலான மெட்டீரியல் நம்ம வந்து வாங்கி படிக்கிறப்ப நமக்கு வந்து என்ன ஆகுது, கண்டிப்பாக ஒரு 5 மார்க்கு, ஒரு 10 கொஸ்டின் கூடுதலாக எடுக்கிறதுக்கு நமக்கு தெரியாத தகவல்கள்லாம் இதில் வந்து வெளிப்படையாக இருக்கும். அதுதான் அந்த விஷயங்கள். தொடர்ச்சியாக படிங்க. உங்கள் அனைவருக்கும் ariyanai police academy சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.